Sivaganga அருகே ஏழு ஊர்களில் அமையவுள்ள கிராபைட் திட்டத்தை நடுவண் மற்றும் மாநில அரசுகள் கைவிடும் வரை தொடர்ந்து போராட்டம் நடத்தப்போவதாக தமிழ்நாடு விவசாய சங்க தலைவர் பி ஆர் பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
முப்பது கிராமங்களையும் கிராபைட் தொழிற்சாலைகளை துவங்குவதற்காக முதல் கட்டமாக இழுப்பக்குடியை தேர்வு செய்திருக்கிறார்கள். இந்த முப்பது கிராமங்களும் நிலத்தடி நீர் பறிபோய்விடும். முப்பது கிராமத்தில் வாழக்கூடிய ஐம்பதாயிரம் மக்கள் அகதிகளாக வெளியேற்றப்படுவார்கள். தன் வாழ்வாதாரத்திலிருந்து இந்த மக்கள் வெளியேற மாட்டார்கள். எனவே உடனடியாக மத்திய அரசும் மாநில அரசும் இந்த கிராபைட் திட்டத்தை இந்த பகுதியில் கைவிட வேண்டும். அதற்கான போராட்டத்தை தீவிரப்படுத்த இருக்கிறார்கள். வருகிற இருபத்தி ஏழாம் தேதி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதியே குடியரசு தின விழா கிரா கிராம சபா கூட்டத்தில் இந்த திட்டத்திற்கு எதிராக அனைத்து ஊராட்சிகளும் தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னதாக பிப்ரவரி முதல் வாரத்தில் நடத்த இருக்கிறார்கள். அதற்கு பிறகும் மத்திய மாநில அரசுகள் இந்த திட்டத்தை கைவிடாவிட்டால் ஐம்பதனாயிரம் பேரை திரட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி பேரணி செல்ல இருக்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் என்பது கிராபைட் திட்டத்தை கைவிடுகிற வரையிலும் இந்த மக்கள் இந்த போராட்டத்தில் ஓயப்போவதில்லை. தன் உயிரை கொடுத்தும் தன் மண்ணை மீட்டெடுப்பதற்கு சபதமேற்று போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறார்கள். மத்திய அரசு மாநில அரசு கூட்டு சேர்ந்து ஒருவர் ஒருவரை காட்டிக் கொடுத்துவிட்டு மக்கள் வாழ்வாதாரத்தை அபகரிப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம். ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளும் இந்த பகுதி விவசாயிகளுக்காக துணை நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக சொல்லி மத்திய அரசு மாநில அரசும் இணைந்து இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லையே சட்டமன்ற தேர்தல் களம் கிராபைட் எதிர்க எதிரான தேர்தல் களமாக சிவகங்கை மாவட்டம் மாறும் என்கிற எச்சரிக்கையை நாங்கள் விடுக்க கடமைப்பட்டோம்.